ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயண நமஸ்கிருத்யம் நரஞ்சைவ நரோத்தம தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயஉதீரி நஷ்டப்ராஷபദ്ரஷ் நித்யம் பகவத சேவை பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி ந ஓம் கரோதி வாசால பங்கம் லங்காயதே ஹிரம் யத்கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீ குரு தீனதாரிண பரமானந்தமாத ஸ்ரீ சைத்தன்யேஸ்வரம். ஓம் அக்ஞானதிமராந்தஸ்ய ஞானகணசலகே சக்ஷுமிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. நமோ விஷ்ணுபத கிருஷ்ண பிரசவுதர ஸ்ரீமதி ஜெயபதாக சுவாமி நமோ தர்ம நித்யநமர்கார்வதம் தான கரகராம் தாரே நமோ விஷ்ணுபத கிருஷ்ண பிரசவுதர ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நாமனே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சார நிர்விசேஷ சூன்யவாதி பாஷத தேசதாரணி. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமத் பாகவதம் எட்டாவது ஸ்கந்தம் பதினாறாவது அத்தியாயம் பயோவிரதம். ஆஹ் அதை எப்படி ஃபாலோ பண்றது அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. முக்கியமா வந்து ஏன்னா அதித்தி தேவி வந்து ரொம்ப சோகமா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்துல யார் வராங்க அப்படின்னா கஷ்யபர் வர்றார். ஸோ கஷ்யபர் வரும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த வாதாவரணம் அதை பார்க்கும்போது அவருக்கு வந்து புரிஞ்சிடுச்சு என்னவோ பிரச்சனை, அதனால்தான் இங்க வந்து வாதாவரணமே சரியில்லை அப்படின்னுட்டு அவங்களுக்கு வந்து புரிஞ்சிடுச்சு. ஏன்னா ஒரு அமங்கலமான ஒரு ஆஹ் சூழ்நிலை அவருக்கு வந்து தென்படுறது. ஏன்னா இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அழகான கிளிகள், குயில்கள் சத்தம் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். அதே வந்து இந்த நரி ஊளையிடுறது, அதே போல நாய் ஊளையிடுறது, இதெல்லாம் கேட்கும்போது நமக்கே கொஞ்சம் மனசு வந்து பயத்தை கொடுக்கும் இல்லையா? ஸோ அது போல அந்த வாதாவரணங்கள், அந்த சகுனங்கள் எல்லாரும் ஸோ அதெல்லாம் அவருக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா தெரியறது. ஏன் இப்படி இருக்கு அப்படின்னுட்டு அவர் வந்து அப்படியே யோசிக்கிறார். வந்து மனைவி கிட்ட கேட்கிறாரு, ஏமா என்னாச்சு, ஆஹ் உனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா, இல்லைன்னா வந்து விருந்தாளிகள் நீ வந்து சரியா பாத்துக்கலையா, இல்ல தர்ம பிரகாரம் ஏதாவது தர்ம ஆஹ் ஃபாலோ பண்ணாம விட்டுட்டியா, இல்ல யாகம் யாகத்துல நீ வந்து நெய் விடாம விட்டுட்டியா, என்ன ஏதாவது தவறு நடந்துச்சா, உம் அதாவது பிராமணர்களுக்கு கொடுக்கக்கூடிய தான தர்மங்கள் ஏதாவது குறைவு வச்சுட்டியா, ஏன்னா நீ வந்து ரொம்ப ஆஹ் தாராள மனம் கொண்ட பெண்ணாச்சே, உன நீ என்ன ஆயிடுச்சு உனக்கு அப்படின்ட்டு நிறைய கேள்விகள்லாம் கேட்டுட்டு கடைசியா தான் அவர் வந்து என்ன கேட்கிறாரு அப்படின்னா, உன்னுடைய மகன்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா, உம் நீ ஏன் இவ்வளவு வாடிய முகத்தோட இருக்க, ஏன்னா மனசு வந்து உன்னோடது அமைதி இல்லாம இருக்கு, இப்படியாப்பட்ட சூழ்நிலைக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு அவர் வந்து கேட்கிறார். அப்பதான் அதிதி தேவி வந்து சொல்றாங்க, எப்படி வந்து பகவான் தேவர்கள் அசுரர்கள் அப்படின்னுட்டு எல்லாரையும் சமமா பார்க்கக்கூடியவர் பகவான். அதே போலதான் நீங்களும். ஏன்னா இவருக்கு அதிதி மூலியமா பிறந்தவர்கள் தேவர்கள், திதி மூலியமாக பிறந்தவர்கள் அசுரர்கள் இல்லையா? சோ ஏன்னா ரெண்டு பேருக்குமே தந்தை யாரு அப்படின்னா கஷ்யபர் தான். ஸோ அதனால நீங்களும் என்ன எப்படி இருப்பீங்க? பகவானை போல எல்லாரையும் வந்து சமமா பார்க்கக்கூடியவர் நீங்க. நான் நீங்க சொன்ன பிரகாரம் பிராமணர்களுக்கோ பசுக்களுக்கோ இல்ல மத கொள்கை தர்மத்தையோ எதையுமே வந்து நான் எதுவுமே விடவே இல்லை. ஏன்னா நீங்க சொல்லி கொடுத்த தர்ம அர்த்த காமம் அனைத்தையும் வந்து நான் பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே போல அஹ் அக்னிக்கு நெய் விடுறதாகட்டும், விருந்தாளிகளை உபசரிக்கிறது, பணியாட்கள், பிச்சைக்காரர்கள், அவங்க அவங்களுக்கு என்னென்ன நான் வந்து செய்யணுமோ எல்லாத்தையும் வந்து நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். நான் தர்ம பிரகாரம் எல்லாத்தையும் பர்ஃபெக்டா இருக்கேன். ஆனா என்ன ஆச்சு அப்படின்னா, ஆஹ் என்னுடைய மகன்கள் அவங்க வந்து நாடிழந்து நகரிழந்து செல்வம் இழந்து எல்லாத்தையும் இழந்து அவங்க இருக்கிற இடத்தையே விட்டு அவங்க வந்து எங்கேயோ அகதிகளை போல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு திரும்ப அவங்களுடைய இடம் கிடைக்கணும், அவங்களுடைய ஐஸ்வர்யம் கிடைக்கணும், அவங்க சந்தோஷமா வாழணும். இப்போ அம்மா அப்பா வந்து கூட இல்லை அப்படின்னால தூரமா இருந்தாலும் அம்மா அப்பா என்ன நினைச்சுட்டு இருப்பாங்க, குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு அதே தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க இப்ப தேவர்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க இல்லையா? ஸோ அதனால அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அசுரர்களால இவங்களுடைய செல்வம் புகழ் அனைத்தையும் பறிக்கப்பட்டுடுச்சு, அவங்களோட வீடு அனைத்தும் பறிக்கப்பட்டுடுச்சு. இப்ப என்னுடைய பசங்க வந்து துன்பக்கடல்ல மூழ்கி இருக்காங்க. அதனாலதான் நான் வந்து கேட்டுட்டு இருக்கேன், என்னுடைய குழந்தைகள் என்னுடைய புத்திரர்கள் அவங்க இழந்த அனைத்தையும் அவங்களுக்கு வந்து கிடைக்கணும், தயவு செஞ்சு அதற்கு ஒரு வழி சொல்லுங்கோ அப்படின்னுட்டு அவர் வந்து கேட்கிறார். அப்படி அதித்தி கேட்கும்போது கஷ்யபர் வந்து சிரிக்கிறார். ஸோ பகவானுடைய அந்த மாய சக்தி இப்ப குழந்தை பாசம் அப்படின்ற அந்த ஒரு விதத்துல உனக்கு வந்து மயக்கிடுச்சு, வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா இங்க பார்க்கக்கூடிய பஞ்சபூதங்கள், இந்த ஜட உடல் அதால ஆனது, ஆத்மா வேற இல்லையா? சோ நான் ஆத்மான்னு நினைக்கணும். ஆனா நீ என்ன பண்ணியாச்சு, இந்த உடம்பு உடம்பு சம்பந்தப்பட்ட கணவன் மனைவி குழந்தைகள் அப்படின்ற அந்த ஒரு பந்தத்துல நீ மாட்டின்னு இருக்க. ஆக்சுவலா எல்லாத்துக்குமே எஜமானர் யாரு அப்படின்னா பகவான் தான். அவரை தான் நம்ம வந்து வணங்கணும். ஸோ எல்லாருடைய ஹிருதயத்திலும் பரமாத்மா இருக்கக்கூடியவர் அவர் தான். இந்த பிரபஞ்சத்தின் புருஷரும் அவர் தான். ஸோ நீ கேட்கக்கூடிய அனைத்து வரங்கள் மங்களங்கள் அனைத்தையும் தரக்கூடியவர் அவர் தான். அப்படி இருக்கும்போது உனக்கு இப்ப என்ன ஆசையோ அதை வந்து பகவான் மூலியமா நீ வந்து பக்தி மூலியமா தான் உன்னால பெற முடியும், மற்றது எதுவுமே இல்லை. ஸோ அதித்தி கேட்குறேன், எனக்கு வந்து அதற்கு தகுந்த ஒரு விரதத்தை சொல்லுங்க, நான் வந்து அந்த விரதத்தை பூர்த்தி செஞ்சு என் மகன்கள் அனைவருக்கும் நான் வந்து திருப்தியை கொடுக்கணும், தயவு செஞ்சு சொல்லுங்க. ஏன்னா வெகு விரைவில் என்னுடைய பசங்க இந்த கஷ்டத்திலிருந்து விடுபடணும், அதுக்காக தான் நான் கேட்டுட்டு இருக்கேன். அப்ப வந்து கஷ்யப்பர் சொல்றாரு, நான் வந்து பிரம்மா கிட்ட இப்படி உபதேசம், ஏன்னா எனக்கு வந்து நல்ல குழந்தைங்க பிறக்கணும் அப்படின்னு நான் வந்து அவர்கிட்ட கேட்கும் போது அவர் எனக்கு இந்த விரதத்தை பத்தி சொன்னார். ஸோ நான் இப்ப அதை வந்து உனக்கு சொல்றேன். ஆனா இந்த விரதம் எப்ப ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா பால்குனி மாசம், ஓகேங்களா, பிப்ரவரி மார்ச் அந்த டைம்ல வரக்கூடிய பால்குனி மாசம். அதாவது அமாவாசையிலிருந்து துவாதசி வரை. அமாவாசையிலிருந்து நீங்க கணக்கு போட்டீங்கன்னா துவாதசி பன்னெண்டாவது நாள். ஸோ அமாவாசையிலிருந்து துவாதசி வரையும் அந்த பன்னெண்டு நாள் வெறும் பாலை மட்டும்தான் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு சாட்சாத் பகவான் அந்த கிருஷ்ணரை வழிபடணும் அப்படின்ட்டு சொல்றாரு. ஸோ அந்த அமாவாசை அன்னைக்கு என்ன ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, அதாவது காட்டுப்பன்றி பள்ளம் நோண்டும் இல்லையா, ஸோ அந்த மண்ணை எடுத்து உடம்பெல்லாம் பூசிண்டு அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் நீ வந்து அதை ஓடுற நதியில குளிக்கணும். குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்ட்டு சொல்றார். என்ன மந்திரம்? துவம் தேவி ஆதி வராகேனம் ராசாய ஸ்தானம் இச்சதா உத்ருத்தாசி நமஸ்துப்யம் பாப்மானம் மே பிரணாச்சய. ஸோ அந்த பூமாதேவி பூமாதேவிய ரட்சிச்சது யார் அப்படின்னா முழுமுதற் கடவுள். அவர் தான் வராக ரூபத்துல வந்தார். ஸோ அனைத்து பாவங்களை அழிக்கக்கூடியவர் அவர் தான். ஸோ அவரை நாம் வந்து வணங்கணும். தினசரி நம்மளுடைய ஆன்மீக கடமைகள் ரொம்ப கவனத்தோட பகவானுடைய விக்கிரகத்தை நம்ம வந்து வழிபடணும். உம் அதே போல அந்த பலிபீடம் ஆகட்டும், ஆன்மீக குரு, சூரியன், சந்திரன், அக்னி, இப்படி அனைவரையும் நம்ம வந்து வழிபடணும். ஏன்னா இதுல என்ன சொல்லப்படுறது அப்படின்னா, நமஸ்துப்யம் பகவதே புருஷாய மஹீயசே சர்வபூத நிவாசாய வாசுதேவாய சாட்சினே. ஏன்னா அனைத்திற்கும் சாட்சி அவர்தானே இல்லையா? சோ பரம புருஷ பகவானே அனை அதாவது அனைவரிலும் சிறந்தவர். ஏன்னா பரமாத்மா தான். ஏன்னா நம்மளாம் ஆத்மாக்கள், ஜீவாத்மாக்கள், எல்லோருடைய இதயத்திலும் வசிக்கக்கூடியவரே.
ஏன்னா பகவான் இல்லாத ஒரு இடம் கிடையவே கிடையாது. ஏன்னா அவர் தான் எல்லாரும் சாட்சியா இருக்கார். அந்த வாசுதேவன் இல்லாத ஒரு இடமே கிடையாது. அவருக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். அதே போல அடுத்த ஸ்லோகத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பகவானே உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். என்ன அப்படின்னா, பகவான் தான் என்ன இந்த பௌதீக சிருஷ்டிக்கு இருபத்தி நான்கு மூலக்கூறுகளாக இருந்தது. அது என்ன? இந்த பஞ்சபூதங்கள், அப்புறம் மனம், புத்தி, அகங்காரம், ஐந்து ஞானேந்திரியங்கள், ஐந்து கர்மேந்திரியங்கள். ஸோ மொத்தம் இருபத்தி நான்கு ஆயிடும் இல்லையா, மூல பிரகிருதி. ஸோ எல்லாத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா இருபத்தி நான்கு. ஸோ அந்த இருபத்தி நான்கு மூல பொருட்களாக இருப்பதும் பகவான் தான். அடுத்தது ஒரே நிமிஷம் மாதாஜி, ஒரே நிமிஷம். ஸோ இங்க வந்து பகவானுக்கு தன்னுடைய நமஸ்காரம் தெரிவிக்கிற மாதிரி அந்த ஸ்லோகங்கள் எல்லாம் அவர் வந்து சொல்லிட்டு இருக்கார். ஸோ சொல்லிட்டு, ஏன்னா பகவானை வழிபடுற மாதிரி இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்னு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தி ஓகே. ஸோ இந்த ஒன்பது ஸ்லோகங்கள் அவர் வந்து சொல்லியிருக்கார். ஸோ முக்கியமா இங்க வந்து பகவானே உங்களுக்கு வந்து பிராணிய உதா உதாயனீய அப்படின்னு ரெண்டு தலைகள் இருக்கு, மூன்று கால்கள் இருக்கு, நான்கு கொம்புகள். ஸோ ஏன்னா வேதங்கள் தான், நான்கு கொம்புகள், ஏழு கரங்கள், அந்த காயத்ரியோட ஏழு சந்தஸ்கள். ஸோ இப்படி பகவானை வந்து அவர் வந்து வணங்குறார். ஆஹ் அதாவது பகவானை பத்தி அந்த குளோரியஸ் வந்து அவர் சொல்லிட்டு இருக்கார். இதயம், அதாவது இங்க இருக்கக்கூடிய நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா கர்ம காண்டம், ஞான காண்டம், உபாசன காண்டம் அப்படின்ட்டு ஸோ அனைத்து சடங்கு எல்லாமே என்ன பகவானுடைய சிருஷ்டி தான். ஸோ பகவான் இல்லாத ஒரு விஷயம்னு எதுவுமே கிடையவே கிடையாது. ஸோ அதே போல் இங்கே வந்து சிவபெருமான் ஆகட்டும், அதாவது ருத்ரன், சக்தி, ஸோ எல்லாரையும் சிருஷ்டிச்சது, எல்லாரையும் பிறந் ஆஹ் பிறக்க வச்சது, அவங்களுக்கான அதிகாரத்தை கொடுத்து எல்லாருக்கான எஜமானர் யார் அப்படின்னா சாட்சாத் பகவானை தான். ஸோ அப்படியேப்பட்ட பகவானை நான் வந்து வணங்குறேன். நமோ ஹிரண்ய கர்ப்பாய பிராணாய ஜெகத் ஆத்மனே யோகைஸ்வர்ய சரீராய நமஸ்தே யோகஹேதவே. ஹிரண்ய கர்ப்ப, அதாவது இந்த ஆஹ் இந்த பௌதிக உலகம், இந்த அண்டம், ஓகேங்களா, ஏன்னா இந்த அண்டத்துல இரண்ய கர்ப்பா அப்படின்னு சொல்லப்படுறது. ஏன்னா இதுல இருக்கக்கூடிய பிரம்மாவுக்கு நான்கு தலைகள். ஓகேங்களா? ஸோ இந்த அண்டத்துல வந்து அனைத்து ஜீவராசியும் பரமாத்மாவும் இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா பகவான் தான். அனைத்து சக்தியும் தரக்கூடியவர் அவர் தான். அனைத்து ஐஸ்வர்யங்கள் எல்லாருக்கும், அனைத்து வரங்களாகட்டும் ஐஸ்வர்யங்களாகட்டும் அனைத்து சக்திகளாகட்டும் அனைத்தையும் தர்றது பகவான் தான். அப்படியாப்பட்ட அந்த பகவானுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஏன்னா பகவானே, நீங்க தான் மூல முழுமுதற் கடவுள், எல்லாருடைய இதயத்திலும் சாட்சியா இருக்கீங்க. நம்ம வந்து மற்றவங்களை ஏமாத்தலாம், ஆனா பகவானை ஏமாத்த முடியாது இல்லையா? ஸோ அப்படி மனித ரூபத்துல பகவானை நீங்களே நரநாராயண ரிஷிகளாக அவதரிச்சிருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் வந்து சமர்ப்பிக்கிறேன். வந்து மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வந்து நான் வந்து என்னுடைய வணக்கங்களை வந்து சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னுட்டு அவர் வந்து சொல்றார். அதே போல நமோ மரகத ஷாம வபுஷே அதிகத ஸ்ரீயே, அதாவது பகவான் நீங்க வந்து மஞ்சள் நிற ஆடைகளை அணிஞ்சுட்டு இருக்கீங்க, அந்த ம உங்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். உங்களுடைய தேக வர்ணம் எப்படி இருக்கு அப்படின்னா மரகதமணி ஏன் ஒத்து இருக்கு. அதே போல திருமகள் உங்களுடைய ஹிருதயத்துல வந்து இருக்காங்க. ஓ கேசவா, உங்களுக்கு என்னுடைய பணிவான நம் நமஸ்காரங்களை வந்து சமர்ப்பிக்கிறேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. நீங்க வந்து மிக மிக உயர்ந்தவர், வழிபாட்டுக்குரியவர் பெருமானே, நீங்க வந்து எல்லாரை விட சிறந்தவர். ஏன்னா பெஸ்ட் இருக்கிறதுல எல்லாத்துலயும் பெஸ்ட் யாரு அப்படின்னா பகவான் மட்டும்தான். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு சமயத்துல வந்து ஆஹ் எல்லா டைம்லயும் நம்ம வந்து ஒரே மாதிரி இருப்போமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஆஹ் ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு மாதிரி அந்தந்த குணத்திற்கேற்ப நம்ம வந்து செயல்படுவோம் இல்லையா? ஆனா பகவான் அப்படி கிடையாது. இப்ப நமக்கு கோபம் வந்தா டக்குன்னு நம்ம கோபத்துல என்ன பண்றோம்னு நமக்கே தெரியாது. ஆனா பகவான் எப்பவுமே ரொம்ப நிதானமான சமநிலை புத்தியுடையவர். அதுதான் அவர் இங்க வந்து சொல்றாரு. ஆனா ஜீவாத்மாக்கள் அப்படி கிடையாது, டக்குன்னு உணர்ச்சி வசப்படுவார்கள். பகவான் அப்படி உணர்ச்சி வசப்பட மாட்டார். ஏன்னா நமக்கு வந்து ஆசைகள் அதிகம் இருக்கு. சோ அதனால நம்ம வந்து சொந்த நன்மைக்காக நம்ம டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது செஞ்சிருவோம். ஆனா பகவான் அப்படி இல்லை, அவ்வளவு உன்னதமானவர், உயர்ந்தவர், ரொம்ப பொறுமைசாலி, ரொம்ப அமைதியாக நிதான புத்தி இருக்கக்கூடியவர். அவர் வந்து சொந்த நன்மைக்காக எதையும் பண்ண மாட்டார் அவர். ஸோ எல்லாருடைய நன்மைக்காக மட்டும்தான் பண்ணுவார். உம் ஸோ அப்படியாப்பட்ட பகவானே, உங்களுடைய தாமரை திருவடியில இருக்கக்கூடிய ஒரு புழுதியை கூட நான் வந்து அந்த துகளை கூட நான் வந்து வழிபடுறேன் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இங்க வந்து தேவர்கள் மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி தேவி கூட என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எப்பவுமே பகவானே உங்களுடைய திருவடியில சேவை செஞ்சுட்டே இருக்காங்க. ஸோ உங்களுடைய திருவடி நறுமணம் அவ்வளவு அற்புதமானது. பகவானே நீங்க என்கிட்ட கொஞ்சம் திருப்தி அடையுங்களேன் அப்படின்னுட்டு வேண்ட மாதிரி இந்த ஸ்லோகம். ஸோ நான் இப்ப இவ்வளவு பிரார்த்தனை பண்றேனே, கொஞ்சம் என்னையும் திரும்பி பாருங்களேன், என்னுடைய வேண்டுதலையும் கொஞ்சம் நிறைவேற்றுங்களேன் அப்படின்னுட்டு அப்படி ரெக்வெஸ்ட் பண்ற மாதிரி அந்த ஸ்லோகம் வந்து நமக்கு முடியுது. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே கஷ்யபர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலா பகவானுடைய ஆஹ் நம்பிக்கைக்குரியவர்களாக நம்ம வந்து நம்பிக்கைக்குரியவர்களாக மாறணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பக்தி பண்ணணும். ஓகேங்களா? ஸோ பக்தி அதாவது முக்கியமா என்ன அப்படின்னா சாட்சாத் அந்த பகவான் கேசவன் ரிஷிகேஷனான கிருஷ்ணருக்கு ஷோடச உபச்சாரங்கள். ஏன்னா இது வந்து நமக்கு நாரத பஞ்சராத்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஷோடச உபச்சாரங்கள் என்னென்ன அப்படின்னா, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பகவான் வந்து ஆவாகனம் பண்றது. ஓகேங்களா? ஆவாகனம் பண்ணி பகவானை அழைக்கிறது. அடுத்தது ஆசனம். ஸோ பகவான் இருக்கிறதுக்கு ஒரு மனை போட்டு அந்த மனையில அழகான கோலம் எல்லாம் போட்டு பகவானை அழைச்சி அந்த இடத்துல உட்கார வைக்கிறது. ஸோ ஒன்று விக்கிரகம்னா விக்கிரகம் வைக்கிறது, இல்லைன்னா போட்டோனா போட்டோ வைக்கிறது. ஓகேங்களா? அடுத்தது பாத்தியம், பகவானுடைய திருப்பாதங்களை கழுவுறது. அர்க்கியம் அப்படின்னா பகவானுடைய கைகளை கழுவுறது. ஆச்சமனம், பகவானுக்கு வந்து நீர் கொடுக்கறது. ஸோ அதே போல அடுத்தது ஸ்நானம், பகவானுக்கு வந்து அபிஷேகம் பண்றது. அடுத்தது வஸ்திரம், பகவானுக்கு ஆடைகள் வந்து கொடுக்கறது, ஆடை ஆபரணங்கள். அடுத்தது வந்து யக்ஞோபவீதம். ஸோ பகவானுக்கு வந்து அந்த பூணூல், ஏன்னா விக்கிரகமா இருந்தால் நம்ம வந்து அந்த பூணூல் போடுவோம் விக்கிரகத்துக்கு. ஸோ அந்த பூணூல் வந்து புனித நூல் போடுறது. அடுத்தது வந்து கந்தம். ஸோ பகவானுக்கு வந்து அந்த சந்தனம், வாசனை திரவியங்களை வந்து அர்ப்பணம் பண்றது. அடுத்தது புஷ்பம், பகவானுக்கு வந்து பூக்கள் ஆஹ் போட்டு அலங்காரம் பண்றது, அர்ச்சனை பண்றது, அதெல்லாம் பண்றது. அடுத்தது வந்து தூபம், பகவானுக்கு சாம்பிராணி புகை, அகர்பத்தி புகை. ஸோ இது எப்படி தூபம் வந்து காட்டுறது. ப பன்னிரெண்டு என்ன அப்படின்னா தீபம், பகவானுக்கு வந்து விளக்கு காட்டுறது, நெய் விளக்கு காட்டுறது. பதிமூன்று வந்து நெய்வேத்தியம். ஸோ நெய்வேத்தியம் பகவானுக்கு பிடித்த பால் பாயசம். ம் ஸோ அதை வந்து செஞ்சு பகவானுக்கு அர்ப்பணம் பண்றது. அடுத்தது வந்து பிரதட்சணம், பரிக்கிரமா, அதாவது பகவானை வந்து சுத்தி வர்றது. பதினைந்து நமஸ்கார், பகவானுக்கு விழுந்து வணங்குறது. பதினாறு என்ன அப்படின்னா ஸ்துதி பாடுறது. ஏன்னா நம்ம வந்து இப்ப இந்த தாமோதர மாசத்துல பார்த்தோம் ஸ்துதிகள், நிறைய ஸ்துதி பார்த்தோமா இல்லையா? ஸோ இப்படி பகவ அந்த ஸ்துதிகள் ஏதாவது உங்களுக்கு எவ்வளவு முடியுதோ அத்தனை ஸ்துதிகள் வந்து நாம வந்து அங்க பாடலாம். ஸோ அப்படியெல்லாம் பண்ணி பகவானை வந்து விழுந்து வணங்கி இப்படியெல்லாம் பண்ணோம் அப்படின்னா பகவானுக்கு ரொம்ப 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 பிடித்தவர்கள் யாரு அப்படின்னா நாமளாதான் மாறிடுவோம். ஸோ இதை பட் இது எல்லாம் நமக்கு நாரத பஞ்சராத்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்படிதான் நம்ம வந்து ராதாகிருஷ்ணனுடைய வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னுட்டு நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்படித்தான் என்ன பண்ணுவாங்க, இப்படி ஆராதனம் பண்றது, இப்படி பகவானுக்கு அர்க்கம் பண்றது, மலர் மாலை தூப தீபம் காட்டுறது. ஸோ இதையெல்லாம் தான் நமக்கு வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பகவானுக்கு அபிஷேகம் பண்றது, ஆடைகள் போடுறது, பூணூல் போடுறது, ஆபரணங்கள் போடுறது, ஸோ அதை தான் வந்து நமக்கு இந்த ஸ்லோகங்கள்ல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ பகவானுக்கு நறுமணம் கொண்ட மலர்கள் அதை தான் வந்து போடணும். அதே போல தூப தீபம் காட்டுறது. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பாலில் வேக வைத்த, அதாவது பால் பாயசம் சொன்னேன் இல்லையா, பாலில் வேக வைத்த நெய்யெல்லாம் விட்டு வெல்லம் எல்லாம் போட்டு அந்த விக்கிரகத்துக்கு நம்ம வந்து அப்படியேப்பட்ட பிரசாதத்தை தான் நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணணும். ஸோ முக்கியமாக பகவானுக்கு ஆஃபரிங் மந்திரம் எல்லாம் சொல்றது, உம் அப்புறம் தீபம் காட்டுறது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து பண்ணணும். ஏன்னா இதை வந்து ஃபர்ஸ்ட் பிரசாதமா வைஷ்ணவர்களுக்கு கொடுக்கணும். அது போல மற்றவங்களுக்கெல்லாம், ஏன்னா பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அனைத்தையும் மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் நாம் வந்து அதை, அதே போல பகவானுடைய மந்திரங்கள் இருக்குல்ல, அதை வந்து நூத்தி எட்டு முறை மௌனமாகவோ இல்லை கொஞ்சம் சத்தமாகவோ இல்லைன்னா ஸ்தோத்திரங்கள் பாடுறது. ஸோ இதையெல்லாம் வந்து நம்ம பண்ணலாம். ஸோ பகவானை வலம் வர்றது, இப்படி அனைத்து ஆஹ் உபச்சாரங்களும் நம்ம வந்து செய்யணும். இது ஆண்களாக இருந்தால் சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணுவாங்க. அதே பெண்களாக ஆஹ் இருந்தால் அதாவது ஆண்கள் வந்து தண்டவத் பிரணாம், அதாவது சாஷ்டாங்க நமஸ்காரம். அதே பெண்களாக இருந்தால் நம்ம அப்படி விழுந்து வணங்கக்கூடாது, நார்மலா வந்து அப்படி முட்டி போட்டு அப்படிதான் விழுந்து வணங்கணும். ஸோ இப்படி செய்யப்பட்ட பகவானுக்கு அர்ப்பணம் செய்யப்பட்ட மலர்கள் ஆகட்டும், நீர் ஆக நீரை வந்து தலையில தெளிச்சுக்கலாம், பூ வந்து நம்ம தலையில சூடிக்கலாம் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணது. ஸோ அந்த பாயசம் அர்ப்பணிக்கப்பட்ட அதை வந்து மற்றவாளுக்கும் வந்து பிரசாதமாக நம்ம வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? முக்கியமாக பிராமணர்களோ, நண்பர்கள், உறவினர்கள், ஸோ இப்படி யாருக்குனாலும் நம்ம வந்து அதை கொடுக்கலாம். ஸோ திரும்ப காலையில இதே போல குளிச்சுட்டு செய்யறது விக்கிரக வழிபாடு, தூய்மை, நாம தூய்மை அடைஞ்சு அதுக்கப்புறம் தான் விக்கிரக வழிபாடுனை வந்து நம்ம வந்து செய்யணும். ஓகேங்களா? ஆக்சுவலா இந்த பன்னிரெண்டு நாள்களும் ரொம்ப நம்பிக்கையோட, அதாவது அமாவாசையில தொடங்கி எது வரையும் துவாதசி வரையும். ஓகேங்களா? ஸோ அப்படி நம்ம வந்து ரொம்ப பக்தியோட விஷ்ணுவுக்கான ஆராதனையை பண்ணணும். அந்த பன்னிரெண்டு நாளும் பால் மட்டும்தான் சாப்பிடணும். ஓகேங்களா?
ஸோ அதை தவிர வேற எதுவும் சாப்பிடக்கூடாது. இந்த பன்னிரண்டு நாட்களும் தினந்தோறும் பகவானை தவிர வேற எதையுமே நினைக்கக்கூடாது. அவரை தான் வழிபட வேண்டும். அன்றாட கடமைகள் நிறைவேற்றிட்டு யாகமெல்லாம் செஞ்சுட்டு பிராமணர்களுக்கு உணவளிக்கிறது. ஸோ இப்படி எல்லாத்தையும் செஞ்சு இந்த பயோவிரதத்தை வந்து நம்ம வந்து அனுஷ்டிக்கலாம் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றாரு. ம் ஸோ அதுக்கப்புறம் வந்து பதிமூன்றாவது நாள் அப்ப வந்து நமக்கு அதாவது பௌர்ணமிக்கு முன்னாடி பிராப்தின்னுவாங்க. அந்த தினத்துல வந்து அதாவது ஏகாதசி துவாதசி இது முடியுதா, திரையோதசி, சுக்ல திரையோதசி. ஸோ அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது நம்ம வந்து இந்த நாட்கள் பிரம்மச்சரியத்தை தான் ஃபாலோ பண்ணணும். ஸோ அன்னைக்கும் என்ன பண்ணணும், அதாவது இந்த பன்னெண்டு நாளும் பிரம்மச்சரியம் தான் ஃபாலோ பண்ணணும். பால் தான் சாப்பிடணும், தரையில தான் படுக்கணும். அதே போல ஒவ்வொரு நாளும் மூன்று முறை குளிக்க வேண்டும். ஏன்னா இப்போ பக்தியில இருக்கிறவங்களுக்கு இது பெரிய பிரச்சனை கிடையாது மாதாஜி. பக்தியில இல்லாதவங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னா,